அஸ்ஸலாமு அலைக்கும். இந்த உம்ரா பயணத்தில் ஏற்கனவே நான் வந்து எங்கள் ஹஸ்ரத் வந்து சொல்லியிருந்தார், ரவுலா ஷரீஃப்க்கு கூப்பிட்டு போகிறாங்கன்னு சொல்லிட்டு, அதாவது சொர்க்கத்து பூஞ்சோலி, அதுக்கு அப்பாயின்மெண்ட் இருக்குது இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அது காலையில் ஒம்பது மணிக்கு நாங்கள் எல்லாம் வந்து ஒரு இடத்துல வந்து அசம்பிள் ஆகிட்டோம். போயிட்டு வந்துட்ட அப்புறம் இது எங்களோட ரூமோட வியூ. ரூமில் நாங்கள் இங்கேருந்து வந்து அந்த ஜன்னலில் பார்த்தோம். எப்படி இருக்கு பாருங்கள் அந்த பிரிட்ஜு. நம்ம சென்னையில் பார்த்த பிரிட்ஜ் மாதிரியே இருக்குல்ல, ஆனால் ரொம்ப பெருசுங்க அந்த பிரிட்ஜு, ரொம்ப நீளம். நல்லாயிருக்கு பார்த்தீங்களா? மேலேருந்து இது எங்களோட ஹோட்டல்லேருந்து இன்னும் வந்து அங்கே வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் போயின்னு தான் இருக்குது. இதுதான் அந்த பழைய தூண், நான் நேற்று எபிசோடில் சொல்லியிருந்தேன். இது வந்து உள் பக்கமாக அது போகிறது. இது ஃபுல்லாக தங்கத்தால் ஆனது, அந்த கர்வ் இருக்கே அது. இது வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கர் சித்திக், உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுடைய அடக்கஸ்தலங்கள். இங்கே பெண்களுக்கு அனுமதி கிடையாது. அஸ்ஸலாமு அலைக்கும். நான் நேற்றே வந்து நேற்று எபிசோடில் சொன்னா போல் இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய அடக்கஸ்தலம். இது இங்கே பெண்களுக்கு வந்து அனுமதி கிடையாது. இது பார்த்திங்கன்னா அங்கே ஒரு பெரிய வால்பேப்பர் ஒட்டியிருந்தாங்க, அதில் தான் இப்போ நான் வீடியோ பிடிச்சிட்ருக்கேன். இதுதான் அந்த சொர்க்கத்து பூஞ்சோலை. இந்த மிம்பருக்கும், அதாவது அவருடைய மிம்பருக்கும் அங்கே தெரியுது பார்த்தீங்களா, பிளாக் கலர், கருப்பு கலர் அவங்க வீடு. அந்த வீட்டுக்கும் மிம்பருக்கும் இடைப்பட்ட அந்த தூரத்தில் யார் வந்து ஃபஸ்ட்டில் வந்து தொழுவுறாங்களோ அவங்க வந்து சொர்க்கத்தின் பூஞ்சோலையில் தொழுவுறதுக்கு அந்த அதுக்கு சமம். அதுதான் அது. இன்ஷால்லா நாங்கள் போய் அதை தொழுதோம். இதுதான் அந்த அந்த வால்பேப்பரில் நான் பார்த்தது. இது பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இதுதான் ஃபுல் வியூ மஸ்ஜிதுல் நபவியோடது. எவ்வளோ பெருசாக இருக்குல்ல.